This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the trustable online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. Friends, நான் இன்றைக்கி என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி நம்ம எல்லோரும் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். எதுக்காகன்னா, நம்ம குடல் வந்து சுத்தம் இல்லாமல், மலம் சரியாக கழிக்காமல், ரொம்ப ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு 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 சிறந்த வழி என்னென்னா சுகபேதி. இந்த சுகபேதி எடுக்கிறது மூலமாக நம்ம குடல் வந்து சுத்தம், நல்ல உடல் சுத்தம்னு சொல்லுவாங்க. குடல் சுத்தம் நம்முடைய உடல் சுத்தம், அதாவது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து குடல்ன்றது வந்து கட், அது வந்து நம்ம செகண்ட் பிரெயின் மாதிரி. ஸோ அதனால் அதை வந்து நாம் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணுன்னா சுகபேதி அந்த ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதை எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் வீட்டில் இருந்தே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா 3 முக்கியமான பொருட்கள் தேவை. ஸோ அதுக்கு தண்ணி 2 லிட்டர், நெக்ஸ்ட்டு எலுமிச்சம்பழம் ஒரு பழம், நெக்ஸ்ட்டு கல் உப்பு, ராக் சால்ட். ஸோ இது 3 பொருள் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை என்ன பண்ணணுன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் யூஸ் பண்ணணும். அதை எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போது வாட்டர் எடுத்துகிட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுடுங்க. அடுத்து கல் உப்பு 2 டேபிள் ஸ்பூன், அதாவது சின்னதுனா டீஸ்பூன், கொஞ்சம் பெருசாக இருக்குது டேபிள் ஸ்பூன். ஸோ 2 டீஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் குவிச்சு, 2 டேபிள் ஸ்பூன் குவிச்சு அதை யூஸ் பண்ணிவிட்டு கலக்கி வச்சுக்கோங்க. நல்லா கலக்கிடுங்க. அடுத்து எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்குங்க. குடிக்கிற பதத்துக்கு வரும்போது நீங்கள் யூஸ் பண்ணுங்க, கன்சியூம் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 கிளாஸ் சாப்பிடுங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒரு சிலருக்கு உடம்பு பொறுத்து, அவங்க உடல் வாவு பொறுத்து உடனே ஆகும். வேறு ஒரு சிலருக்கு அரை மணி நேரம் கழித்து கூட வரும். ஸோ அந்த மாதிரி பேதி வர வர நீங்கள் அடிக்கடி யூஸ் குடிச்சிட்டே இருங்க. இடையில தண்ணீர் தாகம் வரும்போது நீங்கள் குடிங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னா, குடலில் இருக்கிற அந்த கெட்ட கழிவுகள், பல நாட்பட்ட கழிவுகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி வரும். நீங்கள் குடிக்க தண்ணீர் குடிக்க குடிக்க எப்போ வந்து தண்ணீர் மாதிரி வருதோ மலம், தண்ணியை மாதிரி வருதோ அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டு, அதாவது இந்த ப்ராசஸை எடுத்துகிட்டு 6 மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணுங்கள். அன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டுருங்க. கம்பெனி இருக்காத மாதிரி, ஏதாவது ஒர்க் எதுவும் இல்லாத மாதிரி வீட்டிலே இருந்து ரெஸ்ட் எடுங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம உடல் ஆரோக்கியமாக மேம்படும். Okay friends, thank you friends.